அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்வுல மிக முக்கியமான நிகழ்வு இது. தந்தை பெரியார் சிலை அருகில் நம்முடைய பாட்டன் இந்த மண்ணிலே வந்து பகுத்தறிவுக்கும் சமூக நீதிக்காக இடையறாது செயல்பட்ட தந்தை பெரியார் சிலை அருகில் ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு மிகுந்த பாடுபட வேண்டியிருக்கின்றது. பெரியார் ஏற்கனவே கற்பிதங்களை அடித்து நொறுக்கினார். யார் வைத்த சட்டம், யாருக்கான சட்டம், யாருக்கான நீதி என்று கேள்வி எழுப்பி பகுத்தறிவு சிந்தனையை இந்த மண்ணில் விதைத்தவர் தந்தை பெரியார். எனவேதான் அவரது சிலையில் இருந்து இந்த நிகழ்வுக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திட்டமிட்டது. அவருக்கு சி- அவரது சிலைக்கு மாலை அறிவித்து இந்த நிகழ்வை நாம் வந்து நடத்த திட்டமிட்டோம். ஆனால் கெடுவாய்ப்பாக சென்னை மாநகர காவல்துறை பேரணிக்கு தடை விதித்து விட்டார்கள். பேரணி சென்றால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைத்து விடுமாம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைப்பதற்காக பேரணி. அது மட்டுமல்ல, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படும், பொதுமக்களுக்கு சடங்கு சங்க- சங்கடம் ஏற்படும் என்பதற்காக எழுத்துப்பூர்வமாக நிராகரித்திருக்கிறார்கள். அரசும் காவல்துறையும் செய்ய வேண்டிய பணியை மக்களே நாங்களே செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். இன்றைக்கு சமூகம் மட்டுமல்ல, காவல்துறையிலும் இருக்கக்கூடிய பாலின ஒடுக்குமுறைக்கு எதிர்க்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்பதை இங்கே அழுத்த திருத்தமாக சொல்ல விரும்புகின்றோம். அதிகாரத்திற்கு அடிபணியாமல் உரிமையை பேசு என்று சொன்ன தந்தை பெரியார் சிலையிலிருந்து உரிமை முழக்கத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த முன்னெடுப்பை அனைவரும் வரவேற்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில இரவு பத்து மணிக்கு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க. என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க சட்டம்? மவுண்ட் ரோட்ல பிலால்ல போய் டீ குடிச்சு கும்பலா குத்தாட்டம் போட்டா பிரச்சனை இல்ல. ஆனால் பெரியார் சிலை இருந்து உறுதிமொழி எடுத்தாதான் பிரச்சனை என்றால் நீங்கள் வந்து இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்வுல பங்கேற்று உங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு முடிவுல கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது, கேக் இருக்கின்றது. ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்ற அத்தனை பேருக்கும் ஒரு சிறு புத்தகம் இருக்கின்றது. இதை வாங்காமல் நீங்கள் யாரும் போகக்கூடாது. அதே போன்று யார் யாரெல்லாம் வாட்டர் பாட்டில் கீழே போட்டீங்களோ அப்படியே கையில் எடுத்துங்க. நான் அ- அதை நம்ம டஸ்ட்பின்ல எடுத்து போய் போட வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த தமிழ்நாட்டுடைய தொழிற்சங்க தலைவர் ஆ சவுந்தரராஜன் கலந்திருக்கின்றார். இந்த நகரத்துல கிட்டத்தட்ட தன்னுடைய இளம் பருவத்திலிருந்து சட்டக்கல்லூரி மாணவர் தொடங்கி வாழ்க்கை பயணம் தொடங்கி இன்று வரை இரவு பகல் பாராமல் உழைக்கும் வர்க்கத்திற்காக போராடக்கூடிய தலைவனை இந்த நிகழ்ச்சிக்கு தொடக்கத்தில் வைக்கின்றோம். எனவே இந்த வயதில் அவர் வந்து இடையறாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற தலைவர், நமக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன். அவர் நிகழ்ச்சியில் பங்கேற்று நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போல் நம்முடைய ரோகிணி தோழர் பங்கேற்று நன்றி. அது மட்டுமல்ல, பல்வேறு கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் பேசு பேசுனா பெரிய பட்டியலா போகும். ஆனால் அவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மத்திய சென்னை மாவட்ட குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரவு பகலாக பல்வேறு பணியில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் அன்பு தோழர் ஆதவன் சென்னியா இங்கு இருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
இந்த நகரின் எழுத்தாளன் கரண் கார்கி இங்கே இருக்கின்றார். உலக எழுத்தாளர் நம்முடைய சோபா சக்தி இருக்கின்றார். அதே போன்று நம்முடைய பாலினம் என்பது எல்லா பாலினும் சமமாக பார்க்கணும்னு சொன்னோம். மரக்காத்தோழர் இங்க வந்திருக்கின்றார்கள், அவருக்கு நன்றி. அதே போன்று எல்லா அனைத்து பாலினங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் செங்கோடி இயக்கம் பாதுகாப்பு தரம் உரிமைக்காக நிற்கும் என்பதை உரத்து சொல்கின்றோம். அந்த உரத்த குரலே நாம் எல்லாம் ஒன்றிணைந்து பாலின பாகுபாடு களைவோம், சமத்துவத்திற்கான நெடிய போராட்டத்தை ஒன்றிணைந்து முன்னெடுப்போம் முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொண்டு இங்கே காவல் பணியில் எங்களோடு இணைந்து பணியாற்றிய அத்தனை காவல்துறை நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். கலை நிகழ்ச்சியை பாடிய அத்தனை கலைஞருக்கும், பறையாட்டத்தில் ஈடுபட்ட கலைஞர்களுக்கும், இந்த அனைத்து பணிகளிலும் ஈடுபட்டவருக்கும், ஒலி ஒளி அளித்தவர்கள், ஊடக நண்பர் உட்பட்ட அத்தனை நண்பர்களுக்கும், வாகனத்தை எடுத்து வந்து பத்திரமா அழைத்து செல்லக்கூடிய நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். ஸ்நாக்ஸ் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒழிஞ்சிக்கிறா.